Welcome to Nisha Kitchen. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா முட்டை மிட்டாய் பற்றி தான் பார்க்க போகிறோம். முட்டை மிட்டாய் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு வந்து சுகர்லெஸ் கோவா நமக்கு தேவைப்படுது. அது எப்படி பண்ணணுன்னாக்கா ஒரு லிட்டர் பால் வாங்கி அதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கிண்டிக்கிட்டே வந்தோம்னாக்கா இந்த மாதிரி இரநூறு கிரா இரநூறு கிராம் அளவுக்கு நமக்கு சுகர்லெஸ் கோவா கிடச்சிரும். மெயினு நமக்கு வந்து இந்த கோவா தான். கோவா க நம்ம ரெடி பண்ணிட்டோம். நம்ம வீட்டிலே தான் ரெடி பண்ணோம். இப்போ இந்த கோவாவை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சி ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறமா ஒரு நாற்பத்தஞ்சு பாதாம் எடுத்து நல்லா ஊற வச்சு அதை தோல் நீக்கிட்டு அதையும் நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், சூப்பராக அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. இதையும் நம்ம கோவாவோட சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா ஐம்பது கிராம் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு முட்டையாக மொத்தம் ஆறு முட்டை ஊற்ற போகிறோம். ஒவ்வொரு முட்டையாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு முட்டையாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நல் எல்லா முட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இதுக்கப்புறமா இரநூறு கிராம் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஜீனி நல்லா கரைஞ்சிருக்கணும். நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி திக்காக வரணும். இந்த மாதிரி திக்காக வந்ததுக்கப்புறமா நம்ம ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு டின்னில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதில் மாவு சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி மாவு சேர்த்துக்குவோம். ஏன்னாக்கா ஒட்டாமல் வரணுங்கிறதுக்காக. அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம கிண்டி வச்சோம் இல்லையா, அந்த முட்டை மிட்டாய் கலவையை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம ஃப்ரீ ஹீட் பண்ண பாத்திரத்தில் நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். வச்சு இதை மூடி வச்சிடலாம். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சுருந்தேன். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் சூப்பராக வெந்து வந்துருச்சு. ஓவனில் வச்சோம்னாக்கா மேலே வந்து ப்ரௌன் கலரில் வந்திருக்கும். நம்ம ஓவனில் வைக்காததுனால நமக்கு இந்த கலரில் தான் நமக்கு கிடச்சிது. ஆனாலும் வெந்து சூப்பராக இருந்துச்சுங்க. டேஸ்ட்டு பக்காவாக இருந்துச்சு. இதை வந்து பிஸ்னஸாக கூட எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். பாருங்கள், இந்த அளவில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.